வணக்கம். இன்று ஆடி இருபதாம் தேதி ஆகஸ்ட் ஐந்து செவ்வாய்க்கிழமை, ஏகாதசி நாள். விரதம் இருந்து நாராயணரை நினைத்து விஷ்ணுவின் அருளைப் பெற மிகவும் சிறந்த நாள். வீடியோவை பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதுதான் நமக்கு இது பெரிய உற்சாகம். இது உங்கள் Ragasiyam Peasugirathu. மேஷம். விஷயங்களில் தெளிவாக முடிவெடுக்க வேண்டிய நாள். மனம் சுழலலாம், ஆனால் நீண்ட யோசனை தவிர்க்கவும். குடும்பத்தில் ஒருவரின் பரிந்துரை உதவியாக அமையும். ரிஷபம். வீட்டுச் செலவுகள் அதிகரிக்கலாம், ஆனால் எதிர்பாராத வருமானமும் வரக்கூடும். ஆன்மீக வழிபாடு மன நிம்மதியளிக்கும் நாள். மிதுனம். நல்ல செய்தி வரும். புதிய வாய்ப்பு, பணியிடம் மாற்றம் போன்ற சிந்தனைகள் தீவிரமாகும். நண்பர்களிடையே அனுசரணை தேவை. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ராசியும் வாழ்வும் ஒளிமிக்கதாக அமையட்டும். கடகம். திடீரென திட்டமின்றி ஒரு வேலைக்குள் மாட்டிக்கொள்ளலாம். யாரையும் நம்பி முக்கிய முடிவெடுக்காதீர்கள். மாலை நேரம் அமைதியாக இருக்கும். சிம்மம். செலவுகள் இருந்தாலும் மனம் மகிழும் சந்தோஷம் உண்டு. ஏகாதசி விரதம் இருந்தால் பரிசுத்த உணர்வு அதிகரிக்கும். கன்னி. நாளை திட்டமிட்டு செயல்பட வேண்டிய அவசியம் உண்டு. முக்கியமான நபர்களிடம் உரையாடல் வாய்ப்பு. கரி நாள் என்பதால் சற்று சாவகாசமாக எதையும் தொடங்கவும். துலாம். தொழில் வளர்ச்சி, வாடிக்கையாளர் சந்திப்பு, புதிய கூட்டாண்மை இன்று இவை வெற்றியளிக்கும். குடும்ப உறவுகள் வலுப்படும். விருச்சிகம். மூடியிருந்த சில விஷயங்கள் இன்று வெளிவரும். அதிர்ச்சி அளிக்கும் தகவல்கள் வந்தாலும் நீங்கள் சமாளிக்க அறிவு உண்டு. தனுசு. நல்ல ஒரு நாள். ஆன்மீக உற்சாகம் அதிகரிக்கும். ஏகாதசி விரதம் இருந்தால் குடும்பத்தில் நன்மைகள் கூடும். நீண்ட நாள் திட்டங்களில் ஒளி தென்படும். மகரம். சிறிது பதட்டம் உண்டு. உடலை ஓய்வெடுக்க விடுங்கள். வேலை மற்றும் உறவுகளில் சிறிய முரண்பாடுகள் வரலாம். பொறுமையாக எதிர்கொள்ளவும். கும்பம். பணியில் கவனம் தேவை. யாரும் உங்கள் மேல் பொறுப்பேற்ற முயற்சி செய்யக்கூடும். குடும்பத்தில் பாசம் அதிகரிக்கும். மீனம்.
நம்பிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள். நண்பர்கள் வழியாக நல்ல வாய்ப்பு. ஏகாதசியின் ஆன்மீக நன்மை உங்களுக்கு கிடைக்கும். நாளைய பிறந்த நாளுக்கான முழு ஜோசியத்தை அறிய உங்கள் பெயர், ராசி, நட்சத்திரம் இந்த மூன்றையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட்ல பதிவிடுங்கள். Ragasiyam Peasugirathu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்களா? இப்பவே பண்ணுங்க. நாளைய ராசிபலனுடன் மறுபடி சந்திப்போம்.